என்று சொன்னவராச்சே.
அவருக்கு உங்களுக்கு ஒரே ஒற்றுமை.
நான் அப்படியெல்லாம் ஒண்ணு அன்னதானம் பண்ணல, எப்படி ஒரே ஒற்றுமைங்கிறீங்க?
நீங்க காரைக்குடி செட்டிநாட்டு சமையல்காரர் தானே?
அறிவு கட்டவனே, உம்பிட்டு வழக்கமா உம்பிட்டு விவரம் பேசி முன்னாடி செட்டி நாட்டு சமயக்காரன் கேட்கிறவன என்னத்த சொல்ல?
சாம்பார் கரண்டியோட வந்திருக்கீங்களே, அதனால தான் சொன்னேன் ஊர்ல சமைக்க வந்திருக்கீங்களே.
ஏண்டா அது உங்க ஊர்ல சாம்பார் கரண்டியா?
பார்த்தா அப்படிதானே தெரியுது.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்னதியா
மகதியாள்.
வலை
மகதியால வச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன் சாம்பார் கரண்டிங்கிற இடம் உன்னால எங்கடா கொண்டு வைக்கிறது?
அண்ணே சோறா கை தட்டுங்கண்ணே, கை தட்டுங்கண்ணே, நல்லா கை தட்டுங்கண்ணே. உண்மையிலே இந்த மேடையில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, மனசுக்கு வரும். அதுவும் சாமி முன்னால சொல்லியிருக்கீங்க, உண்மையா சொல்லியிருக்கீங்க.
கைதட்ட சொன்ன உடனே அங்க ஒரு ஆத்தா படுத்துக்கிட்டே கைதட்டுது.
இருக்கட்டும்,
நீ சொல்ற அங்க இருக்காண்டி கை தட்டுங்க, நீ எங்க உண்டை கோர்த்துட கை தட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான்னு பாரு.
இப்படித்தானே பேசப்படாதுங்கிறது.
அப்புறம் இல்லையா?
உங்களை கோர்த்து விடுறதுக்கு நான் கை தட்ட சொல்றேன்.
அப்புறம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க கை தட்ட சொல்லி?
எவ்வளவு பெரிய விஷயத்த சாமி முன்னால தைரியமா சொல்றீங்க. அந்த தைரியத்தை எவன் சொல்லுவியா?
ஏன் நீ கேட்கிற நான் சொல்றேன், சில பேர் சொல்லாம இருப்பேன். நீ கேட்டிருக்க என்ன வச்சிருக்க வச்சிருக்க சொல்றேன்.
அதான் எவன் சொல்லு, அதான் எவன் எவன் சொல்லுவேங்கிற யாராவது சொல்லுவாங்களா?
வேண்டிய சந்தேகம் ஏன்
ஆனா நீங்க தைரியமா சொல்றீங்க பாருங்க. டேய், நான் மதனியால வச்சிருக்கேன், ஏன் சௌரியம்?
மதுனியா? அறிவு கட்டவனே, மதுனியா கிடையாதுடா.
நீங்க தானே சொன்னீங்க, நானா சொன்னேன்?
ஓ நாராயண, மகதியாள்.
மகதியாலா?
மகதி மகதியாள், மதினியா இல்ல.
மகதி மதனியால் இல்ல, மகதியாள் கொழுந்தியா இல்ல.
மதினியா நாத்தனா கொழுந்தியா நினைப்புலையா இருக்காத. நீ கொழுந்தியா தான் உனக்கு விதி.
அப்ப அப்ப நீங்க வந்து பேரு?
நாரத மகாமுனிவன்.